வருங்கால காவல்துறை நண்பர்களுக்காக TNUSRBலேருந்து புதுசாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட்டை ஆன்லைன் மூலயமாவே நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை ஆன்லைனில் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதில் Tamil Nadu uniform service recruitment board, அதுக்கு கீழே நோட்டிஃபிகேஷன், ஆன்லைன் அப்ளிகேஷன் இன்ஃபர்மேஷன், அதுக்கப்புறம் FAQ, syllabus அது எல்லாமே கொடுத்துருக்காங்களா. அதுக்கு கீழே நியூ அப்படின்னு சொல்லிட்டு ஹால் டிக்கெட் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணும்போது யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து அதில் கிரியேட் பண்ணியிருப்பீங்க. அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து சைன்இன் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பிரிண்ட் ஹால் டிக்கெட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட ஹால் டிக்கெட் வந்து வந்துடும். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் தேர்வு கூட சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து பயனர் எண், அதுக்கப்புறம் உங்களோட பேரு, உங்களோட சேர்க்கை எண், உங்க அப்பா பேரு, உங்களோட பிறந்த தேதி, உங்களோட ஜென்டர், அதுக்கப்புறம் உங்களோட சைன் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து தேர்வு நாள், அதாவது எக்ஸாம் டேட் வந்து நவம்பர் 9 அன்னைக்கு தான் எக்ஸாம் நடக்க போகுது. பாடம் வந்து முதன்மை எழுத்து தேர்வு மற்றும் தமிழ் மொழி தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். அறிக்கை நேரம், அதாவது உங்களுக்கு எந்த ஹாலு அது எல்லாமே சொல்லுவாங்களா, அது வந்து காலையில 8 மணிலேருந்து 9:30 மணி வரை நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு நேரம் வந்து காலையில 10 மணிலேருந்து 12:40 வரை நீங்க எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். தேர்வு மையத்தின் முகவரி, உங்களுக்கு எந்த ஸ்கூலு காலேஜ் எந்த மையம் போட்டிருக்காங்களோ அங்கே வந்து கரெக்டாக போயிருங்க. நெக்ஸ்ட் விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட ஹால் டிக்கெட்ல ஏதாவது தப்பா இருக்கு அப்படி இல்லைன்னா ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா அங்க இருக்கிற உதவி மையத்துல வந்து நீங்க கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் எக்ஸாம் எழுதுறதுக்கு black colour ball point pen வந்து எடுத்துட்டு போங்க. வேற கலர்ல வந்து எடுத்துட்டு போவாதீங்க, அனுமதி கிடையாது. ஆதாரு, அதுக்கப்புறம் ஓட்டுநர் உரிமம், வாக்காளர் அடையாள அட்டை, அதுல வந்து ஏதாவது ஒண்ணு ஜெராக்ஸ் வந்து கொண்டு போய்க்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஹால் டிக்கெட்ல உங்களோட போட்டோ, சைனு, அதுக்கப்புறம் உங்களோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தெளிவா இல்லை அப்படின்னா ஒரு வெள்ளை பேப்பர்ல உங்களோட போட்டோ ஒட்டி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட ஆதார் அட்டை, கடவுச்சொல், அதுக்கப்புறம் ஓட்டுநர் உரிமம், நிரந்தர கணக்கு அட்டை, வாக்காளர் அட்டை, இதுல ஏதாவது ஒண்ணு வந்து ஜெராக்ஸ் எடுத்துட்டு பின்னாடி வச்சுக்கோங்க. அரசிதழ் பதிவு பெற்ற ஒரு அலுவலரிடம் அவங்ககிட்ட சைனை வாங்கிட்டு ஹால் கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் எழுத அனுமதிப்பாங்க. அப்புறம் வந்து உங்களுக்குன்னு ஒரு ஹால் கொடுத்துருப்பாங்க, அந்த ஹாலில் மட்டும்தான் நீங்கள் எக்ஸாம் எழுத முடியும். மாற்றி வேற ஹாலில் போய் உட்கார்ந்தாலுமே உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆயிரும், எக்ஸாமும் எழுத விட மாட்டாங்க.
அப்புறம் வந்து ஹால் டிக்கெட் வந்து மறக்காமல் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. ஏன்னா ஹால் டிக்கெட் இல்லாமல் உங்களை உள்ளவே விட மாட்டாங்க. அப்புறம் எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒரு 60 நிமிஷத்துக்கு முன்னாடியே போய்க்கோங்க. ஏன் அப்படின்னா ஒரு 9 மணிலேருந்து 9:30க்குள்ள எந்தெந்த ஹாலு, உங்களுக்கு என்ன இடம், அதுக்கப்புறம் உங்களோட ஹால் டிக்கெட் எல்லாமே செக் பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் சீக்கிரமாகவே போய்க்கோங்க. நீங்கள் வந்து பிளாக் பால் பாயிண்ட் பென் தான் கொண்டு போகணும். அதை தவிர்த்து வேற கலரில் அப்படி பென்சில் ஏதாவது கொண்டு போய் நீங்கள் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா அந்த கொஸ்டினுக்கு வந்து மார்க் கிடையாது. அதனால கரெக்டாக எடுத்துகிட்டு போயிருங்க. நீங்கள் வந்து எக்ஸாம் எழுத எக்ஸாம் ஹால்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா எக்ஸாம் முடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து வெளியே வர முடியாது. உங்களுக்குன்னு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை செக் பண்ணிட்டு கரெக்டாக அந்த நம்பர்ல போய் உட்காந்துக்கோங்க. தேர்வு கூட சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. உங்களோட ஹால் டிக்கெட்ல பின் பகுதியில முன் பகுதியில வந்து நீங்க வந்து எதுவுமே எழுதக்கூடாது. அதுக்கு வந்து அனுமதி கிடையாது. உங்களோட ஹால் டிக்கெட்டோட ஜெராக்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா ஹால் டிக்கெட் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து வேற இது கொடுக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து OMR விடைத்தாள், OMR சீட்டோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களோட OMR சீட்ல ஏதாவது மிஸ்டேக் இருக்கு, ஏதாவது தெளிவா இல்லை அப்படின்னா கண்காணிப்பாளர் இருப்பாங்க. அவங்ககிட்ட வந்து உடனே சொல்லிருங்க. அவங்க வந்து வேற OMR seat கொடுத்துருவாங்க. அப்புறம் நீங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி அதுல கொஞ்சம் விதிமுறைகள் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நல்லா படிச்சு பார்த்துக்கோங்க. உங்களோட சைன் போடுற மாதிரி இருக்கும், அதையும் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து இந்த OMR சீட்ல ரவுண்ட் ரவுண்டா கொடுத்துருப்பாங்க. அது ஃபுல்லுமே நீங்க ஷேர் பண்ற மாதிரி இருக்கும். டிக்கோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்கனாலும் உங்களுக்கு வந்து அந்த கொஸ்டினுக்கு வந்து மதிப்பு கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்க ஒரு OMR சீட்ல ஒரு கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சர் மட்டும் தான் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து ஒன்று கொடுத்துருப்பீங்க, நெக்ஸ்ட் இது தப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று மாற்றி கொடுத்தீங்கன்னா அந்த கொஸ்டினுக்கே மார்க் இல்லாமல் போயிடும். அப்புறம் உங்களோட சைனு, உங்களோட கையொப்பத்தை வந்து அந்த OMR சீட்டோட ரெண்டாவது பக்கத்துல வந்து அதுக்குன்னு ஒரு குட்டி கட்டம் கொடுத்துருப்பாங்க, அதுல தான் சைன் பண்ணணும். அப்புறம் வந்து அறிவுரைகள்னு சொல்லிட்டு நீங்க அந்த OMR விடைத்தாள்ல, அப்புறம் தேர்வு கூட அனுமதி சீட்டு, அறிவிக்கை ஆகியவற்றில் வந்து ஏதாவது அறிவுரை வந்து மீறினால் தேர்வு வாரியத்தால் தனக்கென கருதப்படும் காலம் வரையிலோ விலக்கி வைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸாம் ஹாலில் பயன்படுத்தப்பட்ட அப்படி இல்லைன்னா பயன்படுத்தப்படாத OMR seat ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து அறை கண்காணிப்பாளரிடம் வந்து கொடுக்காம நீங்க வெளியே போகக்கூடாதுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பிற அறிவுரைகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எக்ஸாம் எழுத போகும்போது உங்களோட கைரேகை, அதுக்கப்புறம் உங்களோட ஃபோட்டோ, உங்களோட சைனு, நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஹால் டிக்கெட் நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பர்லாம் கரெக்டா அப்படிங்கிறத செக் பண்றதுக்கு ஒருத்தவங்க வருவாங்க. அதுக்கு வந்து நீங்க ஒத்துழைக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. போலீஸ் எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. இப்போ வந்து ஹால் டிக்கெட்டு விட்டுட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து எக்ஸாம் ஒன்று தான் இருக்கு. எக்ஸாமை மறக்காம போய் அட்டன் பண்ணி பாஸ் பண்ணிருங்க. All the best. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.